Tube Tamil பொன்னான அதிகாலை வணக்கம். சிரியாவினுடைய முன்னாள் அதிபர் பஷார் அல் ஆசாட் 24 தொன் எடையுள்ள தங்கத்தை நாட்டிலிருந்து கடத்தி விட்டார் என்பது புதிய குற்றச்சாட்டாகும். இந்த செய்தி இன்று காலை ட்ரைடரில் வெளியாகி உலக ஊடகங்களை அதிர வைத்துக் கொண்டு இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய சர்வாதிகாரி அந்த நாட்டை விட்டு செல்லுகின்ற பொழுது அந்த நாட்டினுடைய மத்திய வங்கியினுடைய ரிசர்வில் வைக்கப்பட்டிருந்த தங்கத்தையும் களவாடி சென்றிருக்கின்ற காரணத்தினால் தங்க ரிசர்வ் இல்லாமல் 2018-19 இடையிலே 2 தொன் எடையுள்ள டாலர்களையும் யூரோ நாணயங்களையும் எடுத்து சென்று விட்ட காரணத்தினால் நாட்டின் மத்திய வங்கியினுடைய கல்லா பெட்டியில் இப்பொழுது எலி படுத்திருக்கின்றது. 2011 சிரியாவில் யுத்தம் ஆரம்பித்த பொழுது வேர்ல்ட் கோல்டு ரிசர்வ் கவுன்சிலினுடைய கருத்தின்படி அந்த நாட்டினுடைய மத்திய வங்கியில் 25.8 தொன் அளவுள்ள தங்கம் இருந்தது. இப்பொழுது 24 தொன் தங்கத்தை காணவில்லை. 1.8 தொன் அளவிலான தங்கம் மட்டும் மீதம் விடப்பட்டிருக்கின்றது. இதை வைத்து எதையும் செய்ய முடியாது. இவ்வாறு களவு போன தங்கத்தினுடைய விலை 14 பில்லியன் டாலர்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. இப்பொழுது கைவசம் இருக்கின்ற தங்கம் 100 மில்லியன் டாலர்களுக்கு சிறிது அதிகமாக காணப்படுகின்றது. இதுதான் அங்கிருக்கும் நிதியினுடைய யதார்த்தமாக இருக்கின்றது. HTS படைப்பிரிவினர், IS படைப்பிரிவினர், குர்டிஸ்தானியர்கள் சகல திக்குகளினாலும் தாக்குதலை நடத்திய பொழுது சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய படைகள் உண்மையாக போரிடவில்லை. அந்தந்த நகரங்களில் இருந்த பணம் எடுக்கும் தானியங்கி இயந்திரங்களை நிறுத்தி அங்கு வைக்கப்பட்டிருந்த பணத்தை மீட்டபடி திரும்பிக் கொண்டிருந்தது தெரிந்ததே. இப்பொழுது எல்லாமே கதை முடிந்துவிட்டது. வெளிநாட்டு நாணயமும் தங்கமும் ரிசர்வில் இல்லாமல் எல்லாமே வற்றி வறண்டு தூர்ந்து போன பாழடைந்த கிணறு போல காணப்படுகின்றது. அதேவேளை சிரிய அதிபரனுடைய வெற்றிக்காக போரை நடத்திய வெளிநாடுகள் பெருந்தொகை பணத்தை உவிந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வகையில் ரிசர்வில் இருந்த தங்கத்தை அவர்களுக்கு அவர் அள்ளி வழங்கி இந்த போரை நடத்தி இருக்கலாம் என்று வாதிடுவதற்கும் ஓர் இடம் இருக்கின்றது என்பதை ரைடர் மறுக்கவில்லை. இதுபோல உலக நாடுகளில் போர்களை தூண்டிவிட்டு தங்கம் களவாடப்படுகின்றதா என்ற கேள்வி இருக்கின்றது. இப்பொழுது சூடானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உள்நாட்டு போர் காரணமாக சூடானின் கரை ஓரமாக செங்கடலை அண்டி அமைந்திருக்கின்ற ரஷ்யாவினுடைய சிறப்பு துறைமுகத்தின் வழியாக உலகத்தின் மிக பெருந்தொகையான தங்கம் இருந்த சூடானினுடைய தங்கங்கள் ஏற்றப்பட்டதாக பழைய செய்திகள் கூறியதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இவ்வாறு காணாமல் போகின்ற தங்கங்களையும் டாலர்களையும் யூரோக்களையும் மீட்கத்தான் முடியுமா? இதுவரை மீட்டதாக சரித்திரம் இல்லை.
இனி என்ன செய்வது? நாட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் ஆயுத கிளர்ச்சிகளும் உள்நாட்டு போர் ஏற்படாமல் தடுப்பதற்கும் பெருந்தொகையான ஆயுதங்கள் ஆயுத கிடங்குகளில் இருந்தன. 500க்கும் மேற்பட்ட குண்டுகளை வீசி அத்தனை ஆயுத களஞ்சியங்களையும் இஸ்ரேல் வெடிவைத்து தகர்த்து விட்டது. எனவே சிறந்த ஆயுதங்கள் எதுவும் இல்லை. உள்நாட்டு போர் ஒன்று உருவாவதற்கான சூழ்நிலையை இஸ்ரேல் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் எடுத்துரைத்தவர் யாரும் இல்லை. இதற்கிடையில் அடுத்து வரும் கதைகளில் HTS அமைப்பினுடைய தலைவர் ஈரான் ஹிஸ்புல்லா அந்த நாட்டில் என்ன செய்திருக்கின்றது என்பதை தாங்கள் அறிவோம் என்று கூறியிருந்தார். எனவே இந்த தங்கம், நாணயம், டாலர் போன்றவற்றில் ஈரான் ஹிஸ்புல்லாவினுடைய பங்கு என்ன என்பதும் தெரியவில்லை. வரும் நாட்களில் அது குறித்த செய்திகளும் வெளிவரலாம். அதேவேளை இஸ்ரேல் கோலோன் குன்றை விழுங்குவதற்கு திட்டமிட்டு விட்டது. அங்கு குடியேற்றங்களை ஏற்படுத்த போவதாக தெரிவித்திருக்கின்றது. கோலோன் குன்று பகுதியில் ஒரு பாதுகாப்பு ஜோன் ஒன்றை உருவாக்கி தம்மை பாதுகாக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கூறுவதானது 1974ஆம் ஆண்டில் எழுதப்பட்ட ஒப்பந்தத்தை மீறி மேலதிக நிலத்தை அபகரிக்கின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. மேலதிகமான ஒரு நிலத்தை அபகரித்து அதை தன்னுடன் இணைப்பதன் மூலம் அதுதான் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பாக அமையுமா என்ற கேள்வியை கேட்க யாரும் இல்லை. ஏனென்றால் இப்போது இருக்கின்ற நிலத்தில் இருந்து பாதுகாக்க முடியாத இஸ்ரேல் மேலதிகமான நிலத்தின் மூலமாக எப்படி பாதுகாக்கப் போகின்றது என்பது ஒரு கேள்வி. இதே கேள்வி ரஷ்ய அதிபர் மீதும் இருக்கின்றது. நிலத்தை ஆக்கிரமிப்பதன் மூலமாக எப்படி பாதுகாப்பை உருவாக்கப் போகின்றீர்கள் என்பது. இந்த கேள்வியை ஐக்கிய நாடுகள் சபை இன்னமும் உத்தியோகபூர்வமாக கேட்கவில்லை. இதேவேளை முன்னாள் இஸ்ரேலினுடைய நீதி அமைச்சர் பொய்சி பெய்லின் கூறுகின்ற பொழுது 1974ஆம் ஆண்டு சிரியா இஸ்ரேலுக்கு இடையே எழுதப்பட்ட ஒப்பந்தம் எல்லை கோடை தெளிவாக வரையறை செய்திருக்கின்றது. அதை மீறி இஸ்ரேல் செய்வது சர்வதேச ரீதியாக குற்ற செயல்தான் என்றும் இஸ்ரேல் தான் நினைத்தபடி எல்லைகளை ஏற்படுத்தி கொண்டு நகர்வதற்கு இஸ்ரேல் ஒன்றும் உலகத்தை ஆளும் நாடு அல்ல என்ற கருத்துப்பட தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். பணம் காணாமல் போய்விட்டது, தங்கம் காணாமல் போய்விட்டது, ஆயுதம் வெடிவைத்து தகர்க்கப்பட்டு விட்டது, மக்கள் 14 வருடங்களாக பட்டினியில் கிடக்கின்றார்கள், ஆயுத குழுக்கள் ஆயுதங்களுடன் மோதுவதற்கு தயாராக நிற்கின்றன, வல்லரசுகள் போட்டியிட்டுக் கொண்டு இருக்கின்றன, கழுகுகள் மேலே வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் தற்காலிக சிரிய அரசு நாட்டை பாதுகாப்பதா, மக்களை பாதுகாப்பதா, உள்நாட்டு போர் வராமல் பாதுகாப்பதா என்பதற்கு அவர்களிடம் எதுவுமே இல்லை. ஆனால் இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பு தூதுக்குழு அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்றது. இது குறித்து அந்த தூதுக்குழுவினுடைய தலைவர் கெய்ர் பீட்டர்சன் கூறுகின்ற பொழுது ஐக்கிய நாடுகள் சபை சகலவிதமான உதவிகளையும் சிரிய மக்களுக்கு வழங்கும் என்று தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை ஐக்கிய நாடுகள் சபை 2015ஆம் ஆண்டு சிரியாவினுடைய யுத்த நிறுத்தம் தொடர்பாக எழுதிய சட்ட இலக்கம் 2254 சிரியாவை சேர்ந்த குடிமக்கள் மட்டுமே ஆட்சி செய்யலாமே அல்லாமல் சிரியாவிற்கு வெளியால் இருக்கின்ற அந்நிய சக்திகள் ஒரு காலமும் ஆட்சி செய்ய முடியாது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விதியை பின்பற்ற வேண்டும் என்றும் இதில் ஐநா உறுதியாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். சிரிய மக்களுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளும் வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கின்றார். HTS அமைப்பிற்கும் மற்றும் சிரியாவில் ஏற்பட்டிருக்கும் மக்கள் புரட்சிக்கும் இப்பொழுது கடைசியாக துணையாக இருப்பது கையில் ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் பாரத போரில் வந்த கண்ணன் போல இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை மட்டுமே. ஐக்கிய நாடுகள் சபையே இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதை தவிர வேறு வழிகள் எதையும் காண முடியவில்லை. சிரியா என்ற நாடு உலக மக்களுக்கு மிகச்சிறந்த பாட புத்தகமாக அமைந்திருக்கின்றது. இடியமின் காலத்தில் ஏற்பட்ட நாட்டினுடைய சொத்தை சூறையாடுகின்ற முறையை தடுப்பதற்கான எந்த வழிவகைகளையும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் உறுதிபட செய்யாத காரணத்தினால் இன்று இந்த அவல நிலை ஏற்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வியை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திடம் யாரும் கேட்பதற்கு தயாராக இல்லை. சாதாரண மக்களினுடைய கேள்வி ஐக்கிய நாடுகள் சபையை நோக்கி எழத்தான் செய்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து அதிர்ச்சியான நம்ப முடியாத செய்திகள் குவிந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய டென்மார்க் கிளையினுடைய யாழ்ப்பாண பிரிவினுடைய குரலாக அமைகின்றது. வணக்கம் உறவுகளே.